சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். மார்ச் ஒன்று வெள்ளிக்கிழமைக்கு உண்டான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். இன்று உங்களுக்கு எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்புகள் உண்டு. சகோதரர்களால் உங்களுக்கு மிகப்பெரிய ஆதாயம் இன்றைக்கு உண்டாகும். தாய் வழி உறவினர்களுக்காக நீங்கள் செலவு செய்ய வேண்டியதாக இருக்கும். சில உறவுகளால் உங்களுக்கு சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் விலகும். துணிச்சலாக முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். வியாபாரத்தில் சக வியாபாரிகள் உங்களிடம் ஆலோசனை கேட்டு வருவார்கள். அவர்களால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். லட்சுமி நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன்கள் விஷயத்தில் கவனமாக இருப்பது நல்லது. விஷாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களால் நன்மை உண்டாகும். சுவாதி நட்சத்திரத்தில்